Anbarasan, Arun Sivan,
தோழர் தோழர் நீங்க விலகி விலகி, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஐயா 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 ஒரே நிமிஷம்.
S R Venkatraman, Suresh, Tamil Azhagi,
கொஞ்சம்
Selvam,
ஓகேங்க, ஓகே
Ponnusamy, Ramani, Ramani,
ஐயா செல்போன்காரரே கொஞ்சம்
Deivasigamani,
அண்ணா எல்லாத்துக்கும் போட்டோ வந்துடும்.
Selvam, மா செல்வம், மா செல்வம், ராமகிருஷ்ணன், கலைச்செல்வன், கமலக்கண்ணன் பழனிசாமி, சிவகுமார் நூத்தி முப்பத்தி ரெண்டு,
பிரதர் ஐயா செல்போன்காரரே கொஞ்சம் முன்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
இளம் பருதி, முத்தமிழ் செல்வன், தர்மராஜ், ராஜ், ராஜ், உத்தராபதி,
நான் எல்லாத்துக்கும் போட்டோ வந்துருண்ணே. பிரதர் பிரதர் நின்று போங்க, நீங்க நின்று போங்க, அதுக்கு மேலே உள்ள போக வேண்டாம். ஓகே
இபிஆர் செந்தில்குமார்,
ஐயா பொறுங்க, கொஞ்சம் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க கூப்பிடுங்க.
ராமராஜன், குப்புசாமி, மாயா பிரியதர்ஷினி இருக்கீங்களா?
ஐயா ஐயா எடுத்துக்கிறேங்க. அம்மா கொஞ்சம் விளக்குங்க அம்மா, பின்னாடி வாங்க.
மாயா பிரியதர்ஷினி, துளசி ராமன் இருக்கீங்களா?
அண்ணே
மதியழகன் தோழர், கணேச முருகேசன்,
அண்ணே சர்டிஃபிகேட் உள்ள வருதுண்ணே.
கணேச முருகேசன் இருக்கீங்களா? அதியமான்,
ஆ ரெடி. இங்கே அண்ணே அண்ணே
அதியமான் இருக்கீங்களா? பிரசாந்த், இரா பிரசாந்த், ராஜமோகன், கேசவன், செண்பகநாதன், வனிதா,
அண்ணே வெற்றி அண்ணே, வெற்றி அண்ணே இங்கே வந்து பாருங்க.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
வின்சர், வின்சர் இருக்கீங்களா? ராஜ்மோகன், வனிதா, முனைவர் தா ரமேஷ்,
பெருமாள் நீ எடுத்துட்டியா?
தோழர் உங்க முனைவர் ரமேஷ், அஸ்வின் துரை,
பிரதர்
கரு பழனியப்பன், கலைச்செல்வி, புதுக்கோட்டை, பாலசுந்தர்,
கருத்துட்டங்க, உங்களுக்கு அப்புறமே அந்த இடத்துல நின்னுங்க, அதை தாண்டி உள்ள வர வேண்டாம்.
என்ன பிரசாந்த் ஈரா போட்டிருக்கு, பரவாயில்ல இல்லையா?
ஆமாம், ஏன்னா அந்த நாங்கள் ஃபுல்லாக எடுத்து தரோம் ஃபோட்டோ. அதுக்காக அண்ணே கொஞ்சம் பொறுங்க, இதை எடுத்துக்கணும், இல்லாட்டி உள்ள உள்ள ஃப்ரேம்
சூரிய பிரகாஷ் யாரு? முடிச்சலாம். சரி தோழர், அடுத்து இங்க வந்து நின்றுங்க.
ஆ போகலாம்.
இல்ல தவறா இருக்கும்.
சூரிய பிரகாஷ். ஆசினி இருக்கீங்களா? கோகுல், கோகுல்
ரெண்டு இதுவுமே எடுக்கிறேன் விடுங்க. இல்லை இல்லை, எடுத்துறேன், அவனுக்கு அனுப்பிடுறேன்.
சிக்கலா? கோகுல் இருக்காரா? மதுமிதா, மதுமிதா இருக்கீங்களா? பார்கவி, ஜோதி காமாந்திராஜன் தோழர் வாங்க. விஷ்ணுவர்தன் இருக்கீங்களா? ஆண்ட்ரோ வரை பிரைட்டன் இருக்கீங்களா?
அப்படியா? இப்ப நிப்பாட்டிட்டான், இப்ப நிப்பாட்டிட்டான், இப்ப நிப்பாட்டிட்டான்.
தமிழ்வாணன், விஜயராஜ், விஜயராஜ் இருக்கீங்களா?
நான் இப்ப நிப்பாட்டுமான்னு கேட்டேன்.
விஜயராஜ் இருக்கீங்களா? ரோல் நம்பர் என்ன தோழர்? தோழர் தொடக்க நிலை யாரும் வாங்காம இருக்கீங்களா?
எங்க ஒரு சரவணா? நோ சரவணா,
தோழர் சான்றிதழில் பிழை ஏதும் இருந்தா இருந்து திருத்தி வாங்கிக்கலாம். தவறுதலுக்கு மன்னிக்கணும், மன்னிச்சுக்கணும்.
அருணண்ணே, அருணண்ணே,
பிரியா,
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க தோழர்.
இளம் பேச்சாளர் தோழர், தோழர் உங்க என்ன சொன்னீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படியே இங்க பாருங்க,
கனிஷ்கா, ஏன்னா எல்லாம் பின்னாடி பின்னாடி போயிடுச்சு.
ஓ, நம்ம மாவட்டம் முடிஞ்சிருச்சா?
அப்படியே இங்க பாருங்க.
இருக்காண்ணா? நம்ம மாவட்டம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சாங்கிறேன். சரி, அதுக்கு தான் கேட்டேன்.